Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் நல்லவர். உங்களை நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதித்து ஒரு பெரிய காரியத்தை அந்த நாளில் கர்த்தர் செய்து முடிப்பார். பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்வார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் பலப்படவும் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க பலப்படணும். உள்ளான மனுஷனில் பலப்படணும். இன்னைக்கு நிறைய பேர் பலவீனப்பட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனா அங்க சொல்றாரு, அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் பலப்படுங்கள். உங்க வாழ்க்கையில பலப்படக்கூடிய ஒரு அனுபவம் தேவை. கர்த்தருக்குள்ள பலப்படணும். உள்ளான மனுஷன்ல ஒரு ஆவிக்குரிய பலன் வேணும். பிரியமானவர்களே, மாம்சமோ பலவீனம் உள்ளதுதான், ஆனால் ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று நம்முடைய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உள்ளான மனுஷன்ல நீங்க பலப்பட்டீங்கன்னா சாத்தான சாதாரணமா ஜெயிக்க முடியும். சில பேர் ஊசி மாதிரி இருப்பாங்க பாருங்க, சில ஊழியக்காரங்கெல்லாம். ஆனா அவங்கள பிசாசு பார்த்தாவே பயப்பட ஆரம்பிச்சிடும். அவங்க கிட்ட போனாவே நடுங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களுடைய உள்ளான சரீரத்துல, உள்ளான ஆவியில அவங்க பலன் அடைஞ்சு அக்கினியா அவங்க பிரகாசிக்கிறாங்க. அதனால நம்ம உள்ளான மனுஷன்ல பலப்படணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு பைபிள் சொல்லுது. உள்ளான மனுஷன்ல பலப்படுங்க, அவங்கள விட்டு ஓடி போயிடுவான். சரிங்களா? ஜெபம் பண்ணலாமா கர்த்தருடைய பாதத்துல? ஆவியில பலன் அடைங்க. கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். மாம்சத்தை தூக்கி வீசுங்க, ஆவியானவர் உங்களுக்கு பலன் தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ரக்காலா சியாந்தலபா. ஆமாண்டவரே, உள்ளான மனிதனில் ஆவியில பலன் அடைய கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வோம். செய்யுங்க சுவாமி, அனுக்கிரகம் செய்யுங்க சுவாமி. ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மாம்சத்தின் பலவீனம் மாறி ஆவிக்குரிய பலத்துல இந்த பிள்ளைகளை கட்டப்பட, கர்த்தருக்காக அக்கினியாய் மாற கர்த்தர் கிருபை செய்யுங்க. ரக்காலாமா தியாந்தலபசியா. கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. அற்புதங்களை செய்யுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். மூடி மறை நடத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.